வணக்கம் மக்களே, பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஏக்கர் இருக்குது. இந்த இருபத்தி மூணு ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கம்பம் இருக்கனால ஈஸியாக நீங்கள் லைன் எடுத்துக்கலாங்க. இது ஒரு எம்டி லேண்டு. கரண்ட்டோ கிணறு தண்ணி வசதி இது மாதிரி எதுவும் இல்லை, ஒரு எம்டி லேண்டுங்க. மானாவாரி விவசாயம் பண்ணுறதுக்கு தான் இந்த இடம் யூஸ் ஆகிட்டு இருக்குது இப்போதைக்கு. நீங்கள் வாங்கி ஏதாவது ரெடி பண்ணி விவசாயம் பண்ணுறதுக்கு தோட்டமாக அமைக்கிறனா கூட அமைச்சிக்கலாம். ஏன்னா லோ பட்ஜெட்டில் வருது. வாங்கி தோட்டமாட்டம் அமைச்சு ரீசேல் பண்ணுற கூட இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஏக்கர் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம். இன்னும் கூட கொஞ்சம் பேசி விலையை குறைச்சிக்கலாங்க ஒட்டுக்கா வாங்கினா. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. வடமலாபுரம் அப்படிங்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலில் போய் பாருங்கள், இது மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.